ஸ்ரீ மணிகண்ட ஆசிரமத்தில் மண்டல பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜை விழா. சேலம் பழைய சூரமங்கலம் ஸ்ரீ மணிகண்ட ஆசிரமத்தில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நீல வண்ண பட்டாடை உடுத்தி நகை கிரீடத்துடன் தாமரை, துளசி, சாமந்தி, ரோஜா மலர் மாலைகள் அணிவித்து தீப ஒளியில் திருக்காட்சி தந்தருள தீபம் காண்பிக்கப்பட்டது. ஆலய வளாகத்தில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பிரம்மாண்ட அலங்காரத்தில் பலவித நகை ஆபரணங்கள், பிரம்மாண்ட மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க ஏராளமான பெண்கள் திருவிளக்கிற்கு உதிரி பூக்களால் போற்றி மந்திரங்கள் கூறி அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் காமேஸ்வர பிராணநாத்யை நமः. ஓம் சித்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் தத்பதலட்சியார்த்தாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சிதேகரஸ்வரூபிண்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஸ்வாத்மானந்தலிவிபூத பிரம்மாத்யானந்த சந்தத்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் பராயை நமः. ஓம் தாபத்ரயாக்னி சந்தப்த சமாஹ்லாதன சந்திரிகாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் தருண்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் தாபசாராத்யாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் தனுமத்யாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஓம் சிவங்கர்யை நமः.
பராசக்தியை நமः. ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சிவப்பிரியாய.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சந்தியாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் நிஜவிருந்த நிஷேவிதாயை நமः.
சக்தியை நமः.
ஓம் சிஷ்டேஷ்டாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சிஷ்டபூஜிதாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் அப்ரமேயாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஸ்வப்பிரகாசாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் மனோவாசாமகோச்சராயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
சேதனாரூபாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஜடசக்தியை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
யே நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் காளகண்ட்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் காந்திமத்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சோபின்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் சூக்ஷ்மரூபிண்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் வஜ்ரேஸ்வரி நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் பாயசான்னப்ரியாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் பசுலோகபயங்கர்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் அமிர்தாதிமகாசக்தி சம்ருதாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ராகினீஸ்வர்யை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் அநாகதாப்ஜநிலையாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஷ்யாமாபாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் வதனத்வயாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் திரம்ஷ்டோஜ்வலாயை நமः.
ஓம் ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ருதிரசம்ஸ்திதாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் காளராத்ரியாதிசக்தியோகவிரதாயை நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஸ்னிக்தௌதனப்ரியாயை ஸ்வரூபிணே.
ये नमः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் மணிப்பூராப்ஜநிலையாயே நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் ஓம் ராமர்யாதிபிராவிருதாயே நமः நமः.
பராசக்தியை நமः. ஓம் பராசக்தியை நமः.
ஓம் விராகிண்யே நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் பிரகல்பாயே நமः.
ஓம் பராசக்தியை நமः.
ஓம் வஜ்ரண்யே நமः.
நிறைவாக கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.
இன்னைக்கு முப்பத்தி எட்டாம் ஆண்டு மண்டல பூஜை விழாவானது சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த மண்டல பூஜை விழா நேற்றுடன் நிறைவடைந்து இன்று திருவிழாவாக மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெறவுள்ளது. அது சமயம் இன்று காலை மகா கணபதி ஹோமம், மூலமந்திர ஹோமம் சிறப்பான முறையில் நடைபெற்று குருசாமி தலைமையில் சுவாமிக்கு பால்குட ஊர்வலம் நடைபெற்று சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்று மாலை திருவிளக்கு பூஜை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் காலை பதினோரு மணி முதல் சுவாமிக்கு மகா அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த அன்னதான நிகழ்ச்சியிலும் பெரியோர்களும் தாய்மார்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றோம். மாலை சுவாமிக்கு புஷ்பாஞ்சலி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை சுவாமியுடைய ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி சரணமையப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். ఈ గుడి అయింది సేలం సూరమంగళం, సేలం ఫైవ్ లో ఉంటుంది. This is the thirty eighth year of our Mandala Puja. We are celebrating for the thirty eighth year and we are going ahead ahead for the third Kumbhabhishekam, third Kumbhabhishekam, and we are going to build a very big hall next to our temple. This is our program, and uh, Lord Ayyappa will uh, give his blessings for our development. Swami Swami Swami.